வணக்கங்க. நம்ம இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம்னா, goondas act பத்தி ஒரு டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது போன்ற தகவல் மற்றும் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிங்க, எல்லா இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். வணக்கங்க. இப்போ வந்து என்னென்ன goondas act என்னன்னா 1982ல வரப்பட்டது. ஆக்ட் 14 சொல்லுவாங்க. இந்த ஆக்ட்ல மொத்தம் 18 செக்ஷன் இருக்கு. இது வந்து சிட்டினா கமிஷன் வந்து goondas act ரெஃபர் பண்ணி goondas act இன்வோக் பண்ணுவாங்க. இன்வோக்னா அதை செலவு கொடுத்து கொண்டு வருவாங்க. இதே ரூரலாக இருந்துச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் வந்து அத்தாரிட்டி. அவர் தான் வந்து எஸ்பி ரெஃபர் பண்ணுவாங்க. ரெஃபர் பண்ணி அதை குண்டாஸை இன்வோக் பண்ணி அவர் தான் அத்தாரிட்டி. இதான் பேசிக். இதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும்னா, இந்த ரெஃபரன்ஸு அக்யூஸ் கொடுப்பாங்க. அதை கொடுக்கல 15 நாள்ல கொண்டு போய் போர்டுன்னு இருக்கும். போர்டுல போய் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அங்கே 3 பேர், 3 கொண்ட ரிட்டையர்ட் நீதிபதி, உயர் நீதிபதிகள்லாம் 3 பேர் கொண்ட குழு இருப்பாங்க. 3 பேர் அட்வைசரி கமிட்டி மாதிரி ஒன்று இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். இந்த மாதிரி அரசு போட்டது, கமிஷனர் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் போட்ட உத்தரவு வந்து இந்த மாதிரி தவறு தான் இருக்கு, அதனால வந்து உடனடியாக வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி யார் போகணும்னா அந்த பாதிக்கப்பட்ட உறவினர்கள் மட்டும்தான் அங்கே உள்ள போய் ஆஜராகி தங்களுடைய கிரீவன்ஸை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இதுதான் வந்து ஃபண்டமெண்டல், இதுதான் வந்து பேசிக்ஸ். இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, இதுக்கப்புறம் வந்து இந்த வழக்கு வந்து என்னுடைய ஒரு வருடத்துக்கு அவங்க கன்ஃபார்ம் அட்வைசரி போர்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா ஒரு வருடத்துக்கு பெயில் கிடையாது, விசாரணையும் கிடையாது. ஒரு வருஷம் கழிச்சு தான் நம்ம வந்து வெளியே வர முடியும். இதுதான் அந்த ஆக்டினுடைய சாராம்சம். ஸோ இப்போ நம்ம ரீசெண்டாக வந்து ஹைகோர்ட் ஒரு உத்தரவு வந்து வந்திருக்கு. டிவிஷன் பெஞ்ச் ஜட்மெண்ட் ஒரு ஜட்மெண்ட் வந்திருக்கு. அதில் என்ன சொல்றாங்கன்னா, ஏ கமலா அந்த state represent by secretary to government சொல்லி இப்போ ரீசெண்டாக டிவிஷன் பெஞ்ச் ஜட்மெண்ட் வந்திருக்கு இப்போ ஆகஸ்ட் மாதம். இதில் வந்து என்ன கேஸ் சாராம்சம்னா, அவர் வந்து ஒரு மீடியாவில் இருப்பார். சவுக்கு சங்கர் கேஸ்னு கூட சொல்லுவாங்க அதை. அவர் மீடியாவில் இருப்பார். அவர் மீடியாவில் இருக்கும்போதே வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து பப்ளிக் டொமைன்ல அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை யூடியூப் சேனல்ல வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. இதனால வந்து கவர்மெண்ட் வந்து அவர் மேல வந்து குண்டாஸ் இன்வோக் பண்ணுவாங்க. இந்த குண்டாஸ் இன்வோக் பண்ணி அவர் மேல வந்து ஒரு வருஷத்துக்கு எந்த விசாரணையும் கிடையாது, எந்த ஒரு பெயிலும் கிடையாது. இதுதான் அவருடைய குறுகிய சிறியமான எக்ஸ்பிளனேஷன். ஸோ இப்போ இவர் வந்து என்ன பண்றாங்க, அந்த கமலா அந்த அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி என்னுடைய மகன் மீது போடப்பட்ட வழக்கு வந்து தவறான வழக்கு, இந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்காக வந்து அவங்க உயர்நீதிமன்றத்தை நாடுறாங்க உடனே வந்து, ஏன்னா இன்ஸ்டன்டா வந்து குண்டாஸ் போட்டாங்க, இது வந்து தவறான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, முதல் முதல்ல நடந்தது என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, தள்ளுபடி இந்த மாதிரி வந்து போலீசார் வந்து அவசர கையில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து குண்டாஸ் போட்டது வந்து தவறுன்னு சொல்லி அவர் ஒரு நீதிபதி வந்து இந்த கமலாவுடைய மகனுக்காக ஃபேவரா வந்து உத்தரவு போடுறாங்க. இன்னொரு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இல்ல இது வந்து போலீஸ்காருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், அவங்க கவுண்டர் போடணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ஒரு கொடுத்துறாரு. ஸோ இந்த ரெண்டு கேஸ் இந்த கான்ட்ராடிக்ஷன் இருக்கனால 3 ஜட்ஜ் பெஞ்சுக்கு போகுது. 3 ஜட்ஜ் பெஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல போலீஸுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், அப்பதான் வந்து இந்த கேஸை வந்து விசாரிக்க முடியும்னு சொல்லி முடிவு வருது. அதுக்கப்புறம் இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எஸ்எல்பி போகுது. அங்கே எஸ்எல்பி என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேஸ் உடனே வேகமாக விசாரிக்கணும், இன்ட்ரீம் பெயில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல விசாரணை முடியுது. அப்ப திருப்பி இந்த வழக்கு திருப்பி வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கே வருது. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து ரோஸ்டர் படி அவங்க ஜட்ஜஸ் அப்பாயின்ட் பண்றாங்க. அந்த அப்பாயின்ட் பண்ணும்போது நீதிபதிகள்கிட்ட வருது. அவங்க வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க அந்த வழக்கை. இந்த வழக்குடைய பேசிக்ஸ் என்னன்னா, இந்த சூப்பர் இன்ஜினியர் தான் வந்து இதில் வந்து கம்ப்ளைண்ட் என்ன இருப்பார். அவருக்கு குண்டாஸ் போடுறதுக்கான காரணமான கிரவுண்ட் கேஸ் ஒன்று சொல்லியிருப்பாங்க, மெயின் கேஸாக தான். அந்த கேஸில் என்ன சொல்றாங்கன்னா, சூப்பர் இன்ஜினியர் வந்து கீழம்பாக்கத்தில் வந்து பஸ் ஸ்டாண்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கே அப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த அந்த டெட்டென்ஷன் அந்த பெட்டிஷனர் வந்து இவருடைய சன்னு வந்து என்ன ஒரு மீடியாவில் என்ன போறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து அவங்க வந்து அவங்க வேண்டப்பட்டவங்களுக்கு மட்டும் வந்து கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க, அந்த கீழம்பாக்கம் வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் இந்த சூப்பர் இன்ஜினியர் ஒரு மனு எஃப்ஐஆர் கொடுக்குறாரு, மனு கொடுக்குறாரு. எப்போ கொடுக்குறாருன்னா, பிப்ரவரி மாதம் நடந்த சம்பவம். இந்த சம்பவம் அவர் வந்து இப்போ வந்து மே மாதம் கொடுக்குறாரு. மே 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 மாதம் கொடுக்குறாரு. மே மாதம் 12ஆம் தேதி அந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் கொடுக்குறாரு. மே 1 to 15 கொடுக்குறாரு. அந்த 12 இவங்க இன்னும் குண்டாஸ் இன்வோக் பண்ண வந்து 12/5 குண்டாஸ் இன்வோக் பண்ணது. இவர் வந்து ஆல்ரெடி அதே மாதிரி 2-3 எஃப்ஐஆர் கன்சிக்வெண்டாக இன்னும் எஃப்ஐஆர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து 2019 நடந்த சம்பவத்துக்காக ஒரு பெண்மணி அவங்க வந்து இவர் மேலே வந்து இந்த மனுதாரருடைய மகன் மேலே சவுக்கு சங்கர்னு சொல்லுவாங்க, அவர் பெட்டிஷன் அவர் மேலே வந்து மனு கொடுப்பாங்க. என்னன்னா, இந்த மாதிரி வந்து என்ன வந்து டெராகேட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனு கொடுப்பாங்க. அந்த மனு அடிப்படையில் 2 எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்படும். சென்னையில், அது சென்னையில் ஃபைல் பண்ணப்படும். சென்னையில் மெட்ரோபாலிட்டன் ஃபைல் பண்ணும். அது வந்து அதுக்கப்புறம் அது மொத்தம் 3 கேஸ் 4 கேஸ் மேலே இருக்கிறனால இவருக்கு வந்து குண்டாஸ் இன்வோக் பண்ணணும்னு சொல்லி முடிவுக்கு வருவாங்க. அப்புறம் வந்து இதோட ஹைகோர்ட் என்ன முடிவு பண்ணும்னா, அந்த என்ன முடிவு பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு ப்ராப்பராக வந்து ஸ்பீச் மட்டும் எக்ஸ்பிரஷன் வந்து இதில் வந்து டோட்டலாக வந்து ஸ்பாயில் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இவருக்கு வந்து நம்ம வந்து டெட்டன்ஷன் ஆர்டரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு சாட்டிஸ்ஃபை பண்ணிடுறாங்க, உத்தரவு கொடுத்துறாங்க. அதுக்கு அவங்க என்னென்னலாம் வந்து குவாலிஃபை பண்ணுறாங்கன்னா, ப்ராப்பரான ஒரு அந்த அவங்களுக்கு கொடுத்த புக்லெட்டில் ப்ராப்பராக வந்து எலிஜிபிளாக வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறதுக்கு ப்ராப்பரான கண்டென்ட் இல்லை, ஸோ டிரான்ஸ்லேஷன் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி அரெஸ்ட் அண்ட் இன்டிமேஷன் வந்து அந்த அவங்க அம்மாவுக்கு வந்து அந்த அட்ரஸ் எல்லாம் ஃபுல்லாக இல்லை. அதே மாதிரி வந்து சம்பவம் நடந்தது 3 மாதத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்துக்கு இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதெல்லாம் ஓவராலாக நம்ம கொண்டு போகும்போது இது வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம். மேலும் வந்து ஜிஓ நம்பர் 82 அவருக்கு வந்து இதுதான் அத்தாரிட்டி, குண்டாஸ் இன்வோக் பண்ண அத்தாரிட்டி. அந்த ஜிஓவே வந்து அவர் புக்லெட்ல வந்து இணைக்கல. அதனால வந்து அவர் வந்து ப்ராப்பராக ரெப்ரசன்டேஷன் எழுதி கவர்மெண்ட்டுக்கு அனுப்ப முடியல வித்தின் அந்த 15 நாளில் போர்டுக்கு போகும்போது. அதனால இதெல்லாம் ஒரு மெயின் காரணமாகவும் சொல்லி, அதே மாதிரி வந்து பப்ளிக் ஆர்டர்னா என்னன்னு டீட்டெயிலாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி இதுக்கு எப்படி இவங்க கட்டுப்படும் அப்படின்னு சொல்லி இவருடைய ஸ்டேட்மெண்ட் ரெண்டையும் கொண்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்புறம் முடிவில் வந்து இந்த குண்டாஸை சாட்டிஸ்ஃபை பண்றாங்க. அப்புறம் ரவீந்திரநாத் தாகூருடைய சொன்ன ஒரு சில வரிகளையும் அதில் வந்து குவாலிஃபை பண்றாங்க. அப்புறம் வந்து இதுல வந்து முக்கியமாக வந்து ஒரு 3 ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அவங்க டினோட் பண்றாங்க. ஒன்று வந்து Amina Begum versus state of தெலுங்கானான்னு ஒன்று ஒரு ஜட்ஜ்மெண்ட். ரெண்டாவது ஜட்ஜ்மெண்ட் வந்து Pramod Singhal versus Union of India 2023 case, ரெண்டுமே 2023 கேஸ். ப்ளஸ் வந்து இன்னொன்று 2020 கேஸில் வந்து Anuradha Bhasin versus Union of இந்தியான்னு சொல்லி 2020 கேஸ். இந்த கேஸில் அனுராதா கேஸ் என்ன சொல்றாங்கன்னா, மீடியாவுமே வந்து ஆர்டிகல் 19(1)(a) வந்து சேர்ந்தது. அதனால மீடியா வந்து கூடிய நம்ம செட் பண்ண முடியாது மீடியாவுடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம வந்து. ஸோ அதனால வந்து ப்ரிவிலேஜ் கொடுக்கணும். அனுராதா கேஸில் அவங்க வந்து மீடியாவை பற்றி டீட்டெயிலாக வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு பிரமோத் கேஸில் வந்து பப்ளிக் ஆர்டரை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து இப்போ ஒவ்வொரு கேஸ்லையும் ஒவ்வொரு அமீனா பகத்னு ஒவ்வொரு ஸ்டேட் டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா எப்படி எப்போ வந்து நம்ம டென்ஷன் ஆர்டர்லாம் இன்வோக் பண்ணணும், எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இது சொல்லி நீதிபதியும் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் உள்ள கொடுத்துருக்காரு. ஸோ இது முடிவில் வந்து அவங்க GOondas act போட்டது வந்து தவறு, அது முகாந்திரம் இல்லை, அவருக்கு முறையான தகவல் தெரிவிக்கலை, ப்ளஸ் வந்து அதில் வந்து 2-3 எஸ்ஐ அரெஸ்ட் இன்டிமேஷன் ப்ராப்பராக வந்து ஒரு சில அந்த எஃப்ஐஆர்களில் இல்லை அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி வந்து சவுக்கு சங்கர் வந்து அவர் அடிபட்ட அந்த அரெஸ்ட் மெமோவில் அவர் என்ன அடிபட்டார், அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களா இல்லையான்னு சொல்லி அதில் பிளாங்கா இருக்கும். ஸோ அவர் மென்ஷன் பண்ணிடுவாங்க, அடிபட்டிருக்காருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவர் அடிபட்டிருக்கான என்ன காயம், அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னு சொல்லி அந்த இதுலையும் பிளாங்கா இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒரு பேசிக் ஃபண்டமெண்டலு. ஸோ வந்து ஆர்டிகல் வந்து ஸ்பீச் மற்றும் எக்ஸ்பிரஷன் என்பது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நம்ம 77வது சுதந்திர தினத்தில் இருக்கோம். ஸோ வந்து இதில் வந்து முக்கியமாக வந்து நம்ம வந்து இதெல்லாம் கன்சர்ன் பண்ணணும். ஸோ டெஃபினட்டாக வந்து வருங்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் வந்து ஏற்றுக்கிறணும். இந்திய அரசு வந்து ஸ்பீச் மற்றும் எக்ஸ்பிரஷனுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ வந்து நம்ம வந்து கலோனியல் பிரிட்டிஷுடைய கலோனியல் கொண்டு வந்த ஆக்ட் இந்த ஆக்ட். ஸோ அதை வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வராங்க. ஸோ இதுதான் இந்த கேஸோட சாராம்சம். ரொம்ப நன்றிங்க. இந்த வழக்குடைய ஹெச்பி நம்பர் வந்து 1163 1163/2024 HB number. Madras high court வெப்சைட்டில் போய் பாருங்க இருக்கும். ஸோ இதுதான் ஒரு பேசிக்கான ஒரு டீட்டெயில்ஸு. ஸோ மேற்கொண்டும் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்து கேதர் பண்ணிக்கங்க. நன்றிங்க.